எத்தனை பெரிய பதவியில் இருந்தாலும், உலகின் சக்தி வாய்ந்த மனிதராகவே இருந்தாலும், அறிவு புகட்டிய குருவுக்கு முன்னால் அவர் எப்போதும் தாழ்ச்சியானவர்தான். அதனை சில தலைவர்கள் உணர்ந்திருக்கின்றனர். அவர்களுள் ஒருவர்தான் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின். சமீபத்தில் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட விளாடிமிர் புட்டின் பாதுகாப்பு அதிகாரிகள் புடைசூழ நிகழ்விடத்திலிருந்து புறப்பட்டார். அப்போது பார்வையாளர்கள் பகுதியில் தன்னை பார்த்தபடி நின்றிருந்த தனது பள்ளிக்கூட டீச்சரை எதேச்சையாக பார்த்துவிட்ட புட்டின் அடுத்த நொடி எந்த புரோட்டோகாலையும் பின்பற்றவில்லை. தனது பாதையில் இருந்து விலகி திரும்ப ஓடோடி வந்த புட்டின் பள்ளி டீச்சரை ஆற தழுவிக்கொண்டு அவருக்கு தனது வணக்கத்தையும் அன்பையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டார். ஒரு மாபெரும் நாட்டின் சக்தி வாய்ந்த தலைவராக இருந்தும் தன்னை பார்த்ததும் ஓடோடி வந்து புட்டின் தன் மீது காட்டிய அன்பையும் பணிவையும் பார்த்து அந்த டீச்சரின் முகத்தில் இவன் என் மாணவன் என்ற பெருமிதம் தென்பட்டது. அதே நேரத்தில் கூட்டத்தில் ஒருவராக நின்றிருந்தாலும் தனது டீச்சரை அடையாளம் கண்டுகொண்டு ஓடோடி சென்று அவர் மீது புட்டின் காட்டிய அன்பும் பணிவும் அவர் தனது பள்ளி டீச்சரை இன்னமும் மறக்கவில்லை என்பதை தெளிவுபடுத்துகிறது.